தொல்குடி வேட்டுவர் வாழ்வும் வரலாறும். வேட்டை, வேளாண்மை காலம் முதல் சங்க காலம் வரையிலும் தமிழ்நாட்டு இலக்கியங்களிலும் வேட்டுவர்களை பற்றிய வாழ்வியல் வரலாற்று குறிப்புகள் பரவியிருக்கின்றன. ஆம், சங்க காலம் முதலாக விஜயநகர அரசர்கள் காலம் வரையிலும் வேட்டுவர் அரசர்கள் பற்றிய வரலாற்று சான்றுகள் கிடைக்கப் பெற்றுள்ளன. ஈரோடு ஸ்ரீ கண்ணப்பர் கல்வி அறக்கட்டளையினர் தங்கள் கல்வி நிறுவனத்தில் 25வது ஆண்டு நிறைவை ஒட்டியும் வேட்டுவ அரசர் அல்லாள இளைய நாயகன் அவர்களின் பெயரில் நடத்தப்பெற்ற முதல் அரசு விழாவில் தொல்குடி வேட்டுவர் வரலாறும் வாழ்வியலும் எனும் பொருண்மையில் ஊஞ்சலூரில் ஒரு கருத்தரங்கம் நடந்து முடிந்திருக்கிறது. 50 கட்டுரைகள் வரும் என எதிர்பார்த்தோம். ஆனால் 100க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் வந்து எங்களை திக்குமுக்காடச் செய்து விட்டார்கள் அறிஞர் பெருமக்கள். இந்த கருத்தரங்க கட்டுரைகளை தொகுத்து நூலாக வெளியிட்டுள்ளோம். இப்பொழுது நமது வேட்டுவர் டிவியில் ஒவ்வொரு வாரமும் டிஜிட்டல் வடிவில் ஒளிபரப்பு செய்யப்பட இருக்கிறது. ஆம், காலம் மாற மாற, தகவல் தொழில்நுட்பம் வளர வளர நமது வாழ்வும் வரலாற்றையும் எழுத்து வடிவில் மட்டுமல்லாது டிஜிட்டல் வடிவிலும் ஒளிபரப்ப வேண்டுமல்லவா? அதற்காக எடுக்கப்பட்ட சிறு முயற்சிதான் இது. வார வாரம் ஒளிபரப்பு செய்யப்படும் ஒவ்வொரு கட்டுரைகளையும் மாணவர்களும் பழங்குடி ஆய்வு ஆர்வலர்களும் பார்த்து பகிர வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். வேட்டுவர் பற்றிய ஆராய்ச்சிகளை சமூக அக்கறையுடன் தங்கள் நாவும் பேனாவும் சுழன்று சுழன்று கட்டுரைகளை அனுப்பிய அறிஞர் பெருமக்களை ஸ்ரீ கண்ணப்பர் கல்வி அறக்கட்டளையும் வேட்டுவர் டிவியும் இணைந்து இரு கரம் கூப்பி வணங்குகிறது. இனி வரும் ஒவ்வொரு வாரமும் வேட்டுவர் வாழ்வும் வரலாறும்.